அவர் அவரோட அண்ணனுக்காக உன்கிட்ட பேச வந்தாரு, நீயும் அதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்ட. நீ இதுல சங்கடப்பட்டு பேசாம இருக்கிறதுக்கும் முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கிறதுக்கும் என்ன இருக்கு? நீ பாட்டுக்கு போய் எப்பவும் போல உன் வேலையை பாரு.
இங்க பாரு, உனக்கு தான் குணவதி இருக்கால, கொஞ்ச நாளைக்கு எல்லாத்தையும் குணவதி மூலமா பேசு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சகஜமானதுக்கு அப்புறம் நீ பேச ஆரம்பி. அதுக்காக இப்படியேவா சங்கடப்பட்டுட்டு உட்கார போற?
இல்லம்மா, நேத்து வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தோம். ரெண்டு பேரும் பிசினஸ கூட நல்லா தான் பாத்துக்கிட்டோம். திடீர்னு வந்து அவரோட அண்ணனுக்காக காதல் அது இதுன்னு பேசும்போது எனக்கு அவரை ஃபேஸ் பண்றதுக்கே ஒரு மாதிரியா இருக்குமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆனந்தி, தேவையில்லாம நீ மனசை போட்டு குழப்பிக்காத. நீ அவரு கூட தான் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்க, அவர் கூட தான் நீ நல்லபடியா பிசினஸ் பண்ணி ஆகணும். இதுக்காக சங்கடப்பட்டுக்கிட்டு போகாமையா இருக்க முடியும்? நீயும் பக்குவமானவ, அவரும் பக்குவமானவரு. குமரன் தம்பிக்கு உன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியுமா? சும்மா கண்டதையும் யோசிக்காம நீ புறப்பட ஆனந்தி.
ம், சரிம்மா.
மல்லிகா, ஒருவேளை குமரன் தம்பி வந்து அவருக்கு ஆனந்திய கல்யாணம் பண்றதுக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்ல.
சரிதான் அத்த, நாம ஆசைப்படுறோம், அதே மாதிரி அவங்க வீட்லயே எல்லாரும் நினைக்கணும்ல. கல்யாணம் ஆகாம இருக்கிறவருக்கு எப்படி ஆனந்திய கல்யாணம் பண்றதுன்னு நினைச்சிட்டாங்கன்னா அதுவும் தப்பாயிரும்ல அத்த.
அதுவும் சரிதான்.